ம் பாடலை ஆரம்பிக்கும் போது ஏதோ எனக்கு தெரியாத பாடல் ஒன்றை பாடுகின்றாரே என்று யோசித்தேன். ஆனால் வீட்டுக்குள் வந்து விட்டார். கூ இந்த இடத்திலே மணி ஒலித்தது. கூ அல்ல, கூ நெடில்.
கூந்தல் கருப்பு, குங்குமம் சிவப்பு, கொண்டவள் முகமோ ரோஜாப்பு. கூந்தல் கருப்பு, ஆஹா, குங்குமம் சிவப்பு, ஆஹா, கொண்டவள் முகமோ ரோஜாப்பு. கூந்தல் கருப்பு, ஆஹா, குங்குமம் சிவப்பு, ஓ, கொடுத்தவர் கரமோ தாமரைப்பூ. இன்று முதல் நீ என் உரிமை, என் இதயத்து மாளிகை உன் உரிமை. இன்று முதல் நீ என் உரிமை.
<laughs> எப்படியான விவரமான பாடல்கள் எல்லாம் வருகின்றன. எங்கள் மக்கள் திலகம் அவர்களின் திரைப்பட பாடல் இல்லையா? என்ன படங்கள் படம் சொல்லுங்கள் பார்ப்போம்.
பரிசு பரிசு.
பரிசு. ஆம், மை எந்த இடத்திலே மணி ஒலித்திருக்கிறது. My
My name is Billa, வாழ்க்கை இல்லா, நானும் பார்க்காத ஆளில்லை, போகாத ஊரில்லை ஐயா. நல்ல நண்பன் இல்லை என்றால் எங்கு போனாலும் விடமாட்டேன், நானாக தொடமாட்டேன் ஐயா.
ஐ இந்த இடத்திலே ஐ ஆரம்பியுங்கள். ஐ.
ஐம்பதிலும் ஆசை வரும், ஆசையுடன் பாசம் வரும். இதில் அந்த ரங்கம் கிடையாதம்மா. நாள் செல்ல நாள் செல்ல சுகம் தானம்மா. ஐம்பதிலும் ஆசை வரும், ஆசையுடன் பாசம் வரும். இதில் அந்த ரங்கம் கிடையாதம்மா. நாள் செல்ல நாள் செல்ல சுகம் தானம்மா. என்றென்றும் பதினாறு போலே இருப்பது உன்மேனியே. என்றென்றும் பதினாறு போலே இருப்பது உன்மேனியே. வீடு வரும் போது ஓடி வரும் மாது நினைவில் இன்னும் நிற்கின்றாள். ஆறு சுவை செய்தாள், அருகிருந்து தந்தாள், அன்புமிக்க தாயாயின்றாள். ஐம்பதிலும்.
<laughs> அந்த அனுபவம் இப்போது உங்களுக்கு வந்திருக்கும் இல்லையா? வெட்கத்தோடு புன்னகைக்கின்றார். ஏதோ விஷயம் இருக்கிறது. மீண்டும் அதே எழுத்தில் ஐ.
ஐயங்காரு வீட்டு அழகே, ஐயங்காரு வீட்டு.